அனைவருக்கும் வணக்கம். thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள்ப்பா. அதன்படி இன்றைக்கு தொல்காப்பியம் மற்றும் நன்னூலுக்கு இடையேயான ஒற்றுமையான கருத்துக்கள் என்னென்ன, எதில் எதில் கூறப்படுகின்றது என்பது குறித்த தகவல்களை காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக இருந்திணை ஆண் பெண்ணுள் ஒன்றனை ஒழிக்கும் சொல் கிளவியாக்கத்தில் கூறுகின்றார் தொல்காப்பியர். ஒரு மொழி தன் இனம் கொள்ளுதல் கிளவியாக்கத்தில், வழுவும் வழு அமைதியும் கிளவியாக்கத்தில், பல பொருள் ஒரு சொல் கிளவியாக்கம், பல பெயர் பெறுதல் கிளவியாக்கம், இரட்டை கிளவி கிளவியாக்கம், அடைசினை முதல் என்கின்ற அந்த இலக்கணத்தினை கிளவியாக்கம், இயற்கை பொருள் மற்றும் செயற்கை பொருள் பற்றி கிளவியாக்கத்தில் கூறுகின்றார் தொல்காப்பியர். வேற்றுமை தொகை பல பொருள் தருவதனையும் வேற்றுமை மயங்கியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். உருபும் வினையும் எதிர்மறுத்து வருதல் இதனையும் வேற்றுமை மயங்கியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். இதற்குரிய ஒவ்வொரு தனிப்பதிவும் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அவற்றின் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே மாதிரி பெயரில் ஆ ஓ ஆதல் அது பெயரியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். வினையில் ஆ ஓ ஆதல் அது வினையியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். அதாவது வந்தாய் அப்படிங்கிற இந்த ஈற்று அயல் ஆ என்பது வந்தோய் என்று ஈற்று அயல் ஓவாக ஆவது, அதனை வினையியலில் கூறுகின்றார். இப்படி ஒவ்வொரு தகவல்களும் சரிங்களா. கால வழு அமைதி வினையியலில் கூறுகின்றார். இசை மறுத்து கூறுதல் புணரியலில் தருகின்றார் தொல்காப்பியர். அதே போன்று எச்சங்கள் 10 வகை, எச்ச இயல், தொகைகள் 6 எச்சவியல், தொகை மொழிகள் பொருள் சிறத்தல் எச்சவியல், அடுக்கு தொடர் பற்றியும் எச்சவியலில் தருகின்றார். ஒருவருள் பன்மொழி பற்றி எச்சவியலில் ஈ தா கொடு என்னும் சொற்கள் எச்சவியலில். இந்த ஒவ்வொன்றுக்கும் பார்த்தோம்னால் ஷார்ட் வீடியோஸ் மாதிரியே இருக்கும்பா நம்முடைய வலைவழி பக்கத்துல. சரிங்களா? அதாவது தொல்காப்பியம் ஷார்ட்னு சொல்லி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒவ்வொன்றுக்குமான பதிவுகள் நமக்கு கிடைத்துவிடும், கருத்துக்கள் நிரம்ப இருக்கும்பா. கேட்கனா போலவும் கிழக்கனா போலவும் என்று சொல்வன எச்சவியலில் தருகின்றார் தொல்காப்பியர். பொருள்கோள்கள் பற்றி எச்சவியலில் கூறுகின்றார் தொல்காப்பியர். தெரியுமா? அப்ப நன்னூலார்மா, நன்னூலார் அதாவது தொல்காப்பியர் இந்த கிளவியாக்கம், எச்சவியல், இப்ப நம்ம பார்த்த இந்த வேற்றுமையியல், பெயரியல், புணரியல் இதில் கூறுகின்ற செய்திகளை எல்லாம் நன்னூலார் ஒரே இயலில் தருகின்றார். அதாவது பொதுவியலில் கூறி செல்கின்றார். சரிங்களாப்பா? ஆக தொல்காப்பியர் 2, 3 இயல்களில் கூறுகின்ற கருத்துக்களை நன்னூலார் அவர்கள் ஒரே இயலில் தருகின்ற செய்தியினை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இது முக்கியமான தகவல்கள், எந்தெந்த இயல் எதில் கூறப்படுகின்றன என்பதனை மீண்டும் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.